அன்புள்ள aanmeega talkies நேயர்களே வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வார ராசி பலனை உங்களுக்காக வழங்கக்கூடிய நான் வருகின்ற நவம்பர் 30 முதல் டிசம்பர் 6ஆம் தேதி வரை உள்ள இந்த வாரத்திற்கான ராசி பலனை தற்போது உங்களுக்காக வழங்க இருக்கிறேன். இனி இந்த வாரத்திற்கான ராசி பலன். மேஷ ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் புதன், லாபஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பது சற்று சாதகமான அமைப்பு என்பதால் எவ்வளவு நெருக்கடிகள் இருந்தாலும் உங்கள் தனித்திறமையால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் சூரியன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சஞ்சரிப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பொதுவாக ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது மிகவும் சிறப்பு. தேவையில்லாத பயணங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. அதிலும் குறிப்பாக வயது மூத்தவர்களிடம் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் என்பதால் பொறுமையோடு இருப்பது மிக மிக சிறப்பு. இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு சில நெருக்கடிகள் இருந்தாலும் உங்கள் தனித்திறமையால் எதையும் சமாளிப்பீர்கள். தொழிலில் உடனிருப்பவர்களை அனுசரித்து சென்றால் ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது மிக மிக சிறப்பு. எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, 3 புதன், 6 சனி ஆகிய நாட்கள் மிகவும் சிறப்பாக இருக்கும். ரிஷப ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் 7இல் சஞ்சரிப்பதும் லாபஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதும் அற்புதமான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். தொழில் வியாபார ரீதியாக ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக வருகின்ற நாட்கள் இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு அமைப்பானது உங்களுக்கு இருக்கிறது. உடனிருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள்.
உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி இடையே கௌரவம் பார்க்காமல் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை பெற முடியும். தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். ஒரு கௌரவமான ஒரு பதவியானது உங்களை தேடி வரும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு ஏற்படும். இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு எந்த நாட்கள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 30 ஞாயிறு, 1 திங்கள், 4 வியாழன், 5 வெள்ளி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது மிக மிக சிறப்பு. Mithunam ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ருணரோகஸ்தானம் என வர்ணிக்கப்படக்கூடிய 6ஆம் வீட்டில் சூரியன் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். 3இல் கேது இருப்பதால் எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். பல்வேறு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு இருக்கும். பயணங்கள் மூலமாக ஒரு சில ஆதாயங்களை பெறுவீர்கள். தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக தொழிலில் உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் குறையும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். வாடிக்கையாளர்களுடைய தேவையை எளிதில் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். தொழில் வளர்ச்சிக்காக நீங்கள் எதிர்பார்த்த பொருளாதார உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பானது வருகின்ற நாட்களில் உங்களுக்கு இருக்கிறது. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 30 ஞாயிறு, 1 திங்கள், 2 செவ்வாய், 3 புதன், 6 சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு கால பைரவரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. கடகராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் புதன், 5இல் சுக்கிரன், 9இல் சனி சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். எந்த ஒரு விஷயத்திலும் சாமர்த்தியமாக செயல்பட்டு அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இக்கட்டான நேரத்தில் எதிர்பாராத பண வரவுகள் கிடைத்து உங்கள் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு அமைப்பானது இருக்கிறது. நெருங்கியவர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். உங்களது ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் சூரியன் செவ்வாய், 8இல் ராகு சஞ்சரிப்பதால் உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து சென்றால் ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு அமைப்பானது உங்களுக்கு இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 2 செவ்வாய், 3 புதன், 4 வியாழன், 5 வெள்ளி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் சூரியன் செவ்வாய், 8இல் சனி சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிலும் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். சுலபமாக முடிய வேண்டிய காரியங்கள் சற்று தாமதமாகும். எந்த ஒரு விஷயத்திலும் சற்று பொறுமையோடு செயல்பட வேண்டிய நாளாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. அலைச்சல் காரணமாக இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். உடனிருப்பவர்களால் மன நிம்மதி குறைவு ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்திலும் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். வண்டி வாகனங்கள் மூலமாக சுப செலவுகள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு வேலையாட்களால் வீண் பிரச்சனைகள் உண்டாகும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது வேலை பளு சற்று கூடுதலாக இருப்பது மட்டுமில்லாமல் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் உங்கள் உடன் இருப்பவர்கள் உங்கள் மீது வீண் பழிச்சொற்களை சொல்லக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும் என்பதால் எதிலும் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 4 வியாழன், 5 வெள்ளி, 6 சனி ஆகிய நாட்கள் சந்திரன் சஞ்சாரம் சிறப்பாக இருப்பதால் ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. 30 ஞாயிறு, 1 திங்கள் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் அந்த 2 நாட்களில் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாளாக உங்களுக்கு இருக்கிறது. இந்த வாரத்தில் மேலும் அனுகூலமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு முருக வழிபாடு மேற்கொள்வது மிகவும் சிறப்பு.
Kanni ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பது ஒரு நல்ல அமைப்பாகும். ஆறாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதும் ஒரு அற்புதமான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எடுக்கும் முயற்சியில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது பல்வேறு வளமான பலன்களை பெறுவீர்கள். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக புதிய வாய்ப்பை எதிர்பார்த்தவர்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 30 ஞாயிறு, 1 திங்கள், 6 சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். 2 செவ்வாய், 3 புதன் ஆகிய நாட்கள் சந்திராஷ்டமம் என்பதால் அந்த இரு நாட்களில் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாட்களாக உங்களுக்கு இருக்கிறது. 2, 3 ஆகிய நாட்களில் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. துலா ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் சுக்கிரன், 6இல் சனி சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். கேது பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். பல்வேறு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உங்கள் செயல்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய ஒரு பலம் உண்டு. உடனிருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தொழிலில் பல்வேறு வளர்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் தற்போது ஒரு முடிவு கிடைத்து மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு இருக்கிறது. பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. அதிலும் குறிப்பாக உறவினர்களிடம் பேசுகின்ற பொழுது சற்று கவனத்தோடும் நிதானத்தோடும் இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் ஒரு ஏற்ற மிகுந்த பலன்களை நீங்கள் பெறுவதற்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதாலும் 4இல் ராகு சஞ்சரிப்பதாலும் தேவையில்லாத நெருக்கடிகள் ஏற்படும். உடனிருப்பவர்களால் நிம்மதி குறைவு ஏற்படலாம்.
பேச்சில் பொறுமையோடு இருப்பது நல்லது. தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் உண்டாகும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வண்டி வாகனங்கள் மூலமாக சுப செலவுகள் ஏற்படலாம். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது நீங்கள் சற்று பொறுமையோடு செயல்பட்டால் ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 2 செவ்வாய், 3 புதன், 4 வியாழன், 5 வெள்ளி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். 6ஆம் தேதி சனிக்கிழமை அன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அன்று மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாளாக இருக்கிறது. இந்த வாரத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. dhanusu ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டில் ராகு, லாபஸ்தானத்தில் புதன் சஞ்சரிப்பது நல்ல அமைப்பாகும். ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். இதிலும் தைரியத்தோடு செயல்படக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். குரு 8இல் இருந்தாலும் தற்போது வக்ரகதியில் இருப்பதால் பணவரவுக்கு எந்த விதத்திலும் குறையில்லாமல் ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. பொதுவாக எதிர்பாராத வகையில் சுப செலவுகள் ஏற்படலாம் என்பதால் செலவுகள் விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. பிறருக்கு வாக்குறுதி கொடுப்பதை தற்காலிகமாக தள்ளி வைப்பது உத்தமம். வயது மூத்தவர்களிடம் வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஒரு சில முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக நிதானத்தோடு செயல்பட்டால் அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு ஏற்படும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு வளமான நாளாக இருக்கும் என பார்த்தால் 30 ஞாயிறு, 1 திங்கள், அடுத்து குறிப்பாக 4 வியாழன், 5 வெள்ளி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் ஏற்ற மிகுந்த பலன்களை நீங்கள் பெறுவதற்கு முருக வழிபாடு மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டில் சனி, லாபஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். உங்களின் நீண்ட நாளிய கனவுகள் எல்லாம் தற்போது நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக வருகின்ற நாட்கள் இருக்கும். உடனிருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். நண்பர்கள் மூலமாக ஒரு சில ஏற்றமிகுந்த பலன்கள் ஏற்படும். தொழிலில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி ஒரு நல்ல வளர்ச்சியை பெறுவீர்கள். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நீண்ட நாளைய கனவுகள் எல்லாம் தற்போது நிறைவேறும். உங்களுக்கு இருந்த கடன் பிரச்சனைகள் நிறைவேறும். அதாவது கடன் பிரச்சனைகளை குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. கணவன் மனைவியிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தற்போது குறைந்து ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பானது வருகின்ற நாட்களில் இருக்கிறது. மேலும் அனுகூலமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு அம்மன் வழிபாடு மேற்கொள்வது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 30 ஞாயிறு, 1 திங்கள், 6 சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். மேலும் வளமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு அம்மன் வழிபாடு மேற்கொள்வது மிக மிக நல்லது. கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சஞ்சரிப்பது சிறப்பான அமைப்பாகும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சி ஈடுபட்டு வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். தொழிலில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி ஒரு நல்ல வளர்ச்சியை பெறுவீர்கள். அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த வாய்ப்புகள் தற்போது கிடைத்து மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. பயணங்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 2 செவ்வாய், 3 புதன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் ஏற்றமிகுந்த பலன்களை நீங்கள் பெறுவதற்கு கால பைரவரை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. மீன ராசி நேயர்களே, குரு பார்வை ஜென்ம ராசிக்கு இருப்பதும் பாக்கியஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் சஞ்சரிப்பதும் நல்ல அமைப்பாகும். 6இல் கேது சஞ்சரிப்பதால் பல்வேறு வளமான பலன்களை பெறுவீர்கள். உங்களுக்கு உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தற்போது குறையும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். தொழில் ரீதியாக ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஒரு பெரிய மனிதர்களுடைய நட்பானது உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு இருக்கிறது.
அடுத்து குறிப்பாக உங்கள் மீது இருந்த பழிச்சொற்கள் எல்லாம் தற்போது குறைவதால் எதிலும் சற்று நிம்மதியுடன் மகிழ்ச்சியுடன் செயல்பட முடியும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு உல்லாச பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 30 ஞாயிறு, 1 திங்கள், 4 வியாழன், 5 வெள்ளி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் ஒரு நல்ல பலன்களை நீங்கள் பெறுவதற்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது மிக மிக சிறப்பு. நேயர்களே, இதுவரை இந்த வாரத்திற்கான ராசி பலனை பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.